முதற்கட்டத்தில் இதுல உள்கட்சி அரசியல்ல செல்வ பெருந்தகை அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். உள்கட்சி அரசியல்ல கார்த்திக் சிதம்பரம் மற்றும் ஜோதிமணி, மாணிக் தாகூர் போன்றவர்கள் உள்கட்சி அரசியலில் தலித் தலைவர்களான செல்வாக்கு மிக்க செல்வ பெருந்தகையிடம் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அவருடைய திமுக கூட்டணி தான் காங்கிரசுக்கு வெற்றியை கொடுக்கும் என்ற கருத்து மேலிடம் மல்லிகார்ஜுன கார்கேயும் ராகுல் காந்தியும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்பது தெரிய வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மேலிடத்தின் தன்மையை புரிந்து கொண்டு இன்று காலை சிதம்பரம் அவர்களும் இதனை ஆதரித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் 2014ஆம் ஆண்டு தனித்து போட்டியிட்டு விஜய் வசந்த், இப்பொழுது சிட்டிங் கன்னியாகுமரி எம்பியின் தந்தை, அவர் மட்டுமே வந்து டெபாசிட் வாங்கினார். அவர் வசந்தகுமார் மட்டுமே டெபாசிட் வாங்கிய சூழ்நிலையில் மற்றவர்கள் அனைவருமே வந்து மிக மோசமான வாக்குகளை பெற்று 4.3 விழுக்காடு வாக்குகளை பெற்றார்கள். அதற்கு பிறகு திமுக கூட்டணியில் 2019 இருந்து ஒரு கேட்டலிஸ்ட் போல்ஸாக காங்கிரஸ் வந்து கிறிஸ்தவ முஸ்லிம்களின் ஒரு கேட்டலிஸ்ட் போல்ஸாக டிஎம்கே காங்கிரஸ் காம்பினேஷன் 3 தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த தேர்தலிலும் அவர்களுக்கு ஸ்டேட்டஸ் கோ இடங்கள் வழங்கப்படும் என்றே கருதுகிறேன். ஏற்கனவே கொடுத்த 25 இடங்களை ஸ்டாலின் கொடுப்பார். ஒருவேளை ராகுல் காந்தியிடம் நெருங்கிய தொடர்பு கொண்ட விஜய் அவர்கள் கொள்கை எதிரியான பாஜகவிற்கு எதிராக கூட்டணியில் வருவதாக இருந்தால் காங்கிரஸே அந்த இடங்களை கொடுத்து அதில் அவர்கள் திமுக கூட்டணி கொண்டு வருவதில் ஆட்சேபமில்லை என்ற கருத்தையும் திமுக கழக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறுவதற்கு இடம் இருக்கிறது. 25 இடங்கள் காங்கிரசுக்கு ஸ்டேட்டஸ்கோ இடங்கள் வந்து தெளிவாக கிடைக்கும். அதை ஸ்டாலின் அளிப்பார். அப்பொழுதுதான் அந்த வாக்குகளும் டிரான்ஸ்பர் ஆகும். எனவே திமுக அணியில் இன்டாக்டாக இருக்கும் ஸ்டேட்டஸ்கோ தொகுதி பங்கீடு இருக்கும் என்று கருதுகிறேன்.
இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் திமுகவுடன் தற்போது காங்கிரஸ் கூட்டணியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த நிலையில் புதியதாக எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கிறது சார்?
திமுக ஆப்ஷனை ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதல்வர், இரட்டை தலைமையில் ஒருவராக இருந்த பன்னீர்செல்வம் ஓபன் செய்திருக்கிறார். டிடிவி தினகரன், அதிமுக பொருளாளராக இருந்த அமமுக கட்சி தலைவர் டிடிவி தினகரன் அதனை ஓபன் செய்துள்ளார். இதை தாண்டி தேமுதிகவும் அதிமுக ஆப்ஷனை ஓபன் செய்திருக்கிறார்கள், திமுக ஆப்ஷனை ஓபன் செய்திருக்கிறார். பாமகவில் டாக்டர் ராமதாஸ் திமுக ஆப்ஷனை ஓபன் செய்திருக்கிறார்கள். இது தவெக பொறுத்தவரையில் அவர்கள் திமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவுமே தங்கள் அரசியல் களத்தை நடத்தி வருகிறார்கள். ஒருவேளை கொள்கை என்பது இடுப்பில் கட்டிய வேட்டி என்று பேரறிஞர் அண்ணா பெருந்தகை சொல்வது போல் கொள்கை எதிரியை வீழ்த்துவதற்காக காங்கிரஸ் ரூட்டில் தவெகவும் இறுதி நேரத்தில் வேறு வழி இல்லாமல் பல நிரூபிக்காத தவெகவும் திமுக ஆப்ஷனை காங்கிரஸ் மூலமாக ஓபன் செய்யலாம். இதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இணைப்பில் வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்ததற்காக நன்றி திரு Ravindran Duraisamy.